Jeffrey Smith.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இது போன்ற மிஷனரி வரலாறுகளை வாசிப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். தினம் ஒரு மிஷனரி வரலாறு. இன்றைய மிஷனரி ஆஸ்வால்ட் ஜெஃப்ரி ஸ்மித். இவர் பிறந்தது எட்டு பதினொன்று ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது, மறைந்தது இருபத்தி ஐந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இவருடைய ஊர் ஒண்டாரியோ, நாடு கனடா, தரிசன பூமி கனடா. திருச்சபையானது எப்போதும் சுவிசேஷ ஊழியர்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும். எந்த சபை அவ்விதமாக ஊக்குவிக்கப்படவில்லையோ அது உடல் இருந்தும் உயிரில்லாத உடலுக்கு ஒப்பானது. ஆஸ்வால்ட் ஜே ஸ்மித் தன்னுடைய சபையை மிஷனரிகளை தாங்கும் சபையாக மாற்றி காட்டினார். பதினாறாவது வயதில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஸ்மித் இறையியல் கல்லூரியில் இணைந்து போதக பட்டம் பெற்றார். சுவிசேஷத்தை பரப்புவதில் அவரது அர்ப்பணிப்பு மற்றும் ஆழ்ந்த வாஞ்சை காரணமாக அவர் மிஷனரி சேவைக்காக பல முறை முன்வந்தார். ஆனால் அவரது பலவீனமான உடல்நிலையால் அவர் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இருப்பினும் பின்னர் அவர் அப்பர் கனடா பைபிள் சொசைட்டியுடன் பணியாற்றி கனடாவின் தொலை இடங்களில் பரிசுத்த வேதாகமத்தை வழங்கி அங்குள்ள மக்களுக்கு சுவிசேஷத்தை எடுத்து சென்றார். அவர் எழுப்புதல் கூட்டங்களை நடத்தினார். மேலும் கிறிஸ்தவ சபைகளையும் நிறுவினார். அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான மக்கள் கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டனர். உலக மிஷனரி சேவையை பற்றிய தரிசனம் கொண்ட அவர் கர்த்தரை சேவிக்க இளைஞர்களை ஊக்குவிப்பதற்காக வருடாந்திர மிஷன் மாநாடுகளை நடத்தினார். இந்த சேவைகள் அனைத்தும் அவரது சபையால் ஆதரிக்கப்பட்டது. அவர் தனது திருச்சபையின் உறுதிப்பாட்டை பின்வருமாறு விவரித்தார். நான் கணக்கு பார்க்கும் பரிசோதகரிடம் நம்முடைய சொந்த சபைக்காக கடந்த ஆண்டு எவ்வளவு செலவிடப்பட்டது என்று கேட்டபோது அது ஐம்பத்தி மூன்றாயிரம் டாலர்கள் என்று பதிலளித்தார். பின்னர் மிஷனரி சேவைக்காக இந்த சபையிலிருந்து எவ்வளவு அனுப்பப்பட்டது என்று கேட்டபோது அவரது பதில் மூணு லட்சத்தி பதினெட்டாயிரம் டாலர்கள். ஒரு முறை முன்னூத்தி ஐம்பது மிஷனரிகளை ஆதரிக்க வேண்டும் என்றும் அதற்காக இருபதாயிரம் டாலர்கள் தேவைப்படும் என்றும் அந்த சபையில் அறிவிப்பு கொடுக்கப்பட்ட போது அந்த ஆண்டு ஓய்வு நாள் பாடசாலையில் அறுபத்தி ஓராயிரம் டாலர்களும் சபை மூப்பர்களால் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் டாலர்களும் பாடல் குழுவினர்களால் இருபத்தி மூன்றாயிரம் டாலர்களும் கொடுக்கப்பட்டது. அது அயல் நாட்டு மிஷனரி ஊழியத்திற்கு தேவையானதை விட அதிகமாக இருந்தது. ஸ்மித் தன்னுடைய திருச்சபையை கொடுக்கும் சபையாக மாற்றி காட்டியது நம் அனைவருக்கும் ஒரு முன்மாதிரியே. அவர் மிகவும் திறமை வாய்ந்த பல்வேறு ஊழியங்களில் ஈடுபாடு கொண்ட கிறிஸ்தவ தலைவர்களில் ஒருவராக இருந்தார். ஏனென்றால் அவர் தனது ஊழிய வாழ்க்கையில் பன்னிரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பிரசங்கங்களை வழங்கினார். முப்பத்தி ஐந்து புத்தகங்களையும் ஆயிரத்தி இருநூறு பாடல்களையும் எழுதினார். மேலும் மிஷனரி பணிகளுக்கு பதினான்கு மில்லியனுக்கும் அதிகமான டாலர்களை திரட்டினார். இருப்பினும் தனது கடைசி மூச்சு வரை ஆண்டவரை தாழ்மையுடன் சேவித்தார் ஆஸ்வால்ட் ஜெஃப்ரி ஸ்மித். அன்பரே, மிஷனரி பணிக்காக உங்கள் பங்களிப்பு என்ன? கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.